நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
கடலூர் போதை மாத்திரை விற்பனை செய்த நான்கு பேர் கையும் களவுமாக சிக்கிய கும்பல். கடலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களின் தனிப்படை உதவி ஆய்வாளர் தவச்செல்வன் தலைமையிலான போலீசார் போதைப்பொருள் குற்றத்தடுப்பு நடவடிக்கை திருப்பாத்திப்புலியூர் பேருந்து நிலையம் அருகில் கண்காணித்துக் கொண்டிருந்த போது மேலும் சந்தேகத்தின் பேரில் மூன்று நபர்களை பிடித்து சோதனை செய்த போது மாத்திரைகள் சிரஞ்ச் வைத்திருந்ததைக் கண்டு விசாரணை மேற்கொண்டதில் போதைக்காக ஈரோடு நபர் மூலம் மாத்திரைகளை வாங்கி சிரஞ்ச் மூலம் உடலில் ஏற்றி போதையில் இருந்து வருவதாக கூறியவர்களிடம் நூற்றி முப்பத்தி ஒன்பது போதை மாத்திரைகள் மற்றும் மூன்று சிரஞ்சி கைப்பற்றி இவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. சபரிநாதன், லட்சுமிபதி, சதீஷ் ஆகியோர்களை கைது செய்து சிறையில் அடைக்கப்பட்டனர். மேலும் கடலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் இதில் சம்பந்தப்பட்ட அனைத்து குற்றவாளிகளையும் கைது செய்ய உத்தரவிட்டதன் பேரில் மேலும் மதுவிலக்கு துணை காவல் கண்காணிப்பாளர் சௌமியா மேற்பார்வையில் காவல் ஆய்வாளர் பாலாஜி, உதவி ஆய்வாளர் தவச்செல்வம் தலைமையிலான தனிப்படையினர் மேலும் ஈரோடு கருங்கல்பாளையம் கே எல் ஸ்டோர் உரிமையாளர் மாத்திரைகள் விற்பனை செய்து வருவதாக கிடைத்த தகவலின் பேரில் கண்ணன், சல்மான்கான், வினோத்குமார், கலைவாணி ஆகியோர்களை ஈரோடு கருங்கல்பாளையத்தைச் சேர்ந்த இவர்களை கைது செய்து அவர்களிடமிருந்து போதைக்காக பயன்படுத்தப்படும் வலி நிவாரண மாத்திரைகளை கைப்பற்றி விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக கடலூர் செய்தியாளர் முருகானந்தம்.
இருக்கும் அப்படின்ற இது நம்ம விசாரித்து அந்த மூன்று பேரையும் வந்து அன்றைக்கு வந்து நம்ம கைது செய்திருக்கிறோம். அவர்கள் புது வண்டிப்பாளையத்தை சேர்ந்த சபரிநாதன், லட்சுமிபதி அண்டு சதீஷ். ஸோ அவர்களை வந்து அன்றைக்கு கைது செய்தோம். அவர்களிடமிருந்து ஒரு நூற்றி முப்பத்தி ஒம்பது இந்த மாதிரி டேப்லெட்ஸு ப்ளஸ் சில சிரிஞ்சு எல்லாம் வந்து கைப்பற்றி இருந்தோம். ஸோ இது எங்கேருந்து வருது, இது யார் சப்ளை பண்ணுறா அப்படின்றத தீவிரமாக விசாரிக்க துணை கண்காணிப்பாளர் மதுவிலக்கு சௌமியா தலைமையில் ஆய்வாளர் பாலாஜி மற்றும் உதவி ஆய்வாளர் தவசெல்வம் தலைமையில் வந்து தனிப்படைகள் வந்து அமைக்கப்பட்டது. அந்த தனிப்படைகள் அறிவியல் பூர்வமான மற்றும் ரொம்ப ஒரு விரிவான விசாரணையில் ஈரோடிலிருந்து கருங்கல்பாளையத்திலிருந்து இது சப்ளை ஆனதாக தெரிய வந்தது. உடனடியாக டீம் வந்து ஈரோடு கருங்கல்பாளையத்தில் போய் அங்கே ஒரு நாலு பேரை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கோம். இதில் கண்ணன் மற்றும் சல்மான் கான், வினோத் வினோத்குமார் அண்டு கலைவாணி, இந்த நாலு பேரை வந்து இப்போ பிடித்து அவர்களிடம் இருந்து இந்த இரண்டாயிரத்தி ஐநூறு இந்த மாதிரி டேப்லெட்ஸு, ஒரு லேப்டாப்பு, ஐம்பதாயிரம் ரூபாய் ரொக்க பணம் மற்றும் மூன்று செல்போன்கள், ஒரு பைக்கு, டின்னர் பாட்டில்ஸ் ரெண்டு, ஸோ இதெல்லாம் வந்து பிடிச்சிருக்கோம். இதில்.